கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய மகிமையின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பயப்படாதிருங்கள் என்று சொல்லி தேற்றுகிற எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுடன் இருக்கும்போது நாங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையே இல்லை. நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம். இந்நாட்களில் இருக்கிற பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக தங்கள் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று தவிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தைகளினால் தேற்றுவீராக, ஆறுதல் படுத்துவீராக, அவர்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பீராக. அவர்களுடைய எதிர்காலம் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய உம்மிடத்தில் உள்ளது என்பதை உள்ளத்தின் ஆழத்தில் விசுவாசிக்க அவர்களுக்கு உதவி செய்வீராக. எங்கள் ஒளியாகிய நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை உலகம் அறியாதபடிக்கு அவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் உம்மை காணும்படி அவர்கள் கண்களை திறந்தருளும். ஒளியினிடத்தில் வரும்போது அவர்களுக்கு நித்திய ஜீவனும் பரலோக வாழ்வும் உண்டென்பதை அறிந்து கொள்ள அவர்களுக்கு கிருபை செய்யும். அவர்களுக்கு ஒளியை எடுத்து செல்கிறவர்களாகவும் உலகத்திற்கு ஒளியாகவும் இருக்கும்படியாக எங்களை மாற்றும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.